வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலின் இன்றைய எபிசோட்ல ரோஹிணி மனோஜை கூட்டிட்டு நைஸாக நழுவ முத்து மடக்கி பிடித்து உண்மையை சொல்லு என்று கேட்க மனோஜ் என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பணத்தை கடன் வாங்கினேன் என்று சொல்கிறார். நான் அந்த சந்தோஷை பார்க்கில் பார்த்து பேசினேன், அவர் கடன் கொடுக்கலன்னு சொல்லிட்டார் என்று சொல்ல மனோஜ் இல்ல நான் அவர்கிட்ட தான் வாங்கினேன் என்று திருப்பி சொல்ல சரி அவருக்கு போன் போட்டு கேட்டுடலாம் என்று சொன்னதும் மனோஜ் திருதிருவென முழிக்க அண்ணாமலை கூப்பிட்டு உண்மையை சொல்லு என்று கேட்க மனோஜ் எனக்கு எதுவும் தெரியாதுப்பா என்று சொல்லியபடி இருக்க முத்து சொல்லுடா உண்மையை என்று அடிக்க கையோங்க ஆமா நான் தான் எடுத்தேன் என்று ஒப்புக்கொள்கிறார். எனக்கு வேற வழி தெரியலப்பா, அம்மா தான் மீனா நகை இருக்குன்னு சொன்னாங்க, முதல்ல அடகு வைக்கலாம்னு தான் போனேன், ஆனா பணம் பத்தல அதனால வித்து விட்டேன் என்று சொன்னதும் உன்னோட திருட்டு புத்தி உன்னை விட்டு போகாதா என்று மனோஜ் போட்டு அறைகிறார். துரத்தி துரத்தி அடிக்க விஜயா தடுக்க ஓடிவர அண்ணாமலை எல்லாம் முன்னால வந்தது எப்படி வளர்த்து வச்சிருக்கிற பாரு என்று கோபப்பட அவன் ஏமாந்து போய் நின்னான். அந்த நகை பீரோவுல சும்மாதானே இருந்தது என்று சொல்ல அதுக்காக வித்துடுவியா, வித்ததும் இல்லாம அந்த பழியை தூக்கி மீனாவோட அம்மா மேல போடுற, என் அம்மா மேல போடுற நீ எல்லாம் பொம்பளையா, உங்கூட தானே வாழ்ந்தேன் என்று நினைக்கும் போது கேவலமாக இருக்கிறது என்று கோபப்படுகிறார். உன் பிள்ளைக்காக நீ என்னை ஏதாவது பண்ணி விடுவாயோன்னு பயமா இருக்கு என்று சொல்ல விஜயா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க என்று கேள்வி கேட்க உங்ககிட்ட பேசுறது தப்புத்தான், இந்த ஜென்மத்தில என் முகத்திலே முழிக்காதே என அதிர்ச்சி கொடுக்க விஜயா எல்லாருக்கும் நான் தானே பிரச்சனை என்று ரூமுக்குள் சென்று கதவை சாத்திக் கொள்கிறார். மனோஜ், ரோஹிணி, ரவி என மூன்று பேரும் சேர்ந்து கதவை தட்ட விஜயா திறக்காமல் இருக்க மீனா முத்துவை வைத்து அண்ணாமலையை கூல் செய்து முயற்சி செய்கிறார். அம்மா ஏதோ அவசரத்துல பண்ணியிருப்பாங்க, நகை எடுக்கிற பிளான் கூட இந்த மனோஜ் தான் போட்டு கொடுத்திருப்பார், நீ வந்து கூப்பிடப்பா அம்மா கதவை திறப்பாங்கன்னு சொல்ல அண்ணாமலை நான் எதுக்கு வந்து கூப்பிடணும், அவ பண்ணதையெல்லாம் மன்னிச்சு விட்டுட்டு போனதாலதான் இன்னைக்கு இப்படி வந்து நிக்கிறது, இப்பவும் நான் பேசாம இருந்தா இந்த வீட்டுல ஒரு ஜடம் மாதிரி இருக்குன்னு தான் அர்த்தம், சொல்லு நான் ஜடமா என்று கேட்டு கோபப்படுகிறார். இது எனக்கும் என் பொண்டாட்டிக்குமான பிரச்சனை, இதுல நீ தலையிடாது என்று சொல்லிவிடுகிறார். அதன் பிறகு கதவை தட்டியவர்களும் அங்கிருந்து சென்றுவிட அண்ணாமலை சோபாவில் படுத்து தூங்கிவிட மீனா விஜயா கதவை திறக்காதால் பயமாக இருப்பதாக சொல்ல முத்து அவங்க எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க, கையங்களவுமா மாட்டிக்கிட்டதுனால முகத்தை காட்ட முடியாமல் உள்ள உட்கார்ந்திருப்பாங்க என்று சொல்கிறார். இத்துடன் இன்றைய சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.